மே இது மாதாவிற்கு விழா எடுக்கும் மாதா மாதம். மே இது மாதாவிற்கு விழா எடுக்கும் மாதா மாதம். நாம் மாதாவோடு இணக்கமாய் இருப்பதால் இது வணக்க மாதம். மே இது மாதாவிற்கு விழா எடுக்கும் மாதா மாதம். நாம் மாதாவோடு இணக்கமாய் இருப்பதால் இது வணக்க மாதம். மாதா பார்க்க மாட்டார் மக்களில் பேதம். மாதா பார்க்க மாட்டார் மக்களில் பேதம். கிறிஸ்தவம் என்பது ஒரு சிக்கல் இல்லாத வேதம். மாதா இயேசுவுக்கு மட்டுமல்ல நம் எல்லோருக்கும் அன்னை. மாதா இயேசுவுக்கு மட்டுமல்ல நம் எல்லோருக்கும் அன்னை. அவள் ஏக இறைவனுக்கே கொடுத்து விட்டார் தன்னை. மாதா இயேசுவுக்கு மட்டுமல்ல நம் எல்லோருக்கும் அன்னை. அவர் ஏக இறைவனுக்கே கொடுத்து விட்டார் தன்னை. இயேசு சாமி பூமிக்கே கொடுத்து விட்டார் இந்த புனிதமிக்க பெண்ணை. மாதா புனிதர்களை உருவாக்கும் புனிதமான பண்ணை. இயேசு சாமி பூமிக்கே கொடுத்து விட்டார் இந்த புனிதமிக்க பெண்ணை. மாதா புனிதர்களை உருவாக்கும் புனித பண்ணை. இவர் இறைமகன் இயேசு நமக்கு தந்த மாதா. இவர் இறைமகன் இயேசு நமக்கு தந்த மாதா. அதனால் இவர் நமக்கு சொந்த மாதா. இவர் இறைமகன் நமக்கு தந்த மாதா. அதனால் இவர் நமக்கு சொந்த மாதா. மாதாவை மதியாத மாதும் ஒரு மாதா. மாதாவை மதியாத மாதும் ஒரு மாதா. மாதாவை மதியாத மாது அலகையின் தூதா. மாதாவை மதியாத மாதும் ஒரு மாதா. மாதாவை மதியாத மாது அலகையின் தூதா. மதங்களை கடந்து மக்கள் நேசிப்பவர் மாதா. மதங்களை கடந்து மக்கள் நேசிப்பவர் மாதா. மக்களுக்காக கடவுளிடம் யாசிப்பவர்தான் இந்த மாதா. மதங்களை கடந்து மக்களை நேசிப்பவர் மாதா. மக்களுக்காக கடவுளிடம் யாசிப்பவர்தான் இந்த மாதா. மாதா கடவுள் நமக்கு தந்த புதிய ஏவை. மாதா கடவுள் நமக்கு தந்த புதிய ஏவை. மாதா இப்போது நமக்கு செய்து வருவதெல்லாம் பெரிய சேவை. மாதா கடவுள் நமக்கு தந்த புதிய ஏவை. மாதா இப்போது நமக்கு செய்து வருவதெல்லாம் பெரிய சேவை.
மானிடராய் பிறந்தவருக்கு மனக்கவலை ஒரு தொல்லை. மானிடராய் பிறந்தவர்களுக்கு மனக்கவலை ஒரு தொல்லை. ஆனால் மாதாவின் பிள்ளைகளுக்கு இல்லை தினக்கவலை. மானிடராய் பிறந்தவர்களுக்கு மனக்கவலை ஒரு தொல்லை. ஆனால் மாதாவின் பிள்ளைகளுக்கு இந்த தினக்கவலை இல்லை. மாசற்ற மாதாதான் நமக்கு இயேசு ராஜாவை பெற்றுத் தந்தார். மாசற்ற இந்த மாதாதான் நமக்கு இயேசு ராஜாவை பெற்றுத் தந்தார். குழந்தை இயேசுவுக்கு அவர் குவளைய பாடத்தை கற்றுத்தந்தார். மாசற்ற மாதாதான் நமக்கு இயேசு ராஜாவை பெற்றுத் தந்தார். குழந்தை இயேசுவுக்கும் அவர் குவளைய பாடத்தை கற்றுத்தந்தார். மரியாவை மதியாதவர்களுக்கு மரியாதை தெரியாது. மரியாவை மதியாதவர்களுக்கு மரியாதை தெரியாது. காசை காதலிப்பவர்களுக்கு இயேசு சொல்வது புரியாது. மரியாவை மதியாதவர்களுக்கு மரியாதை தெரியாது. காசை காதலிப்பவர்களுக்கு இயேசு சொல்வது புரியாது. மாசற்ற இயேசு காசுக்குள் இல்லை. மாசற்ற இயேசு காசுக்குள் இல்லை. இந்த காசை நேசிப்பவர்களால் தான் இயேசுவுக்கும் தொல்லை. இயேசு தன் தாய் சொல்லை தட்டமாட்டார். இயேசு தன் தாய் சொல்லை தட்டமாட்டார். அவர் மோசேயின் திருச்சட்டத்திற்குள்ளும் சிக்க மாட்டார். இயேசு தன் தாய் சொல்லை தட்டமாட்டார். அவர் மோசேயின் திருச்சட்டத்திற்குள்ளும் சிக்க மாட்டார். தாய் பாசத்திற்கு ஏங்கும் இயேசு சிலரின் வாய்ப்பாசத்திற்கு மயங்க மாட்டார். தாய் பாசத்திற்கு ஏங்கும் இயேசு சிலரின் வாய்ப்பாசத்திற்கு மயங்க மாட்டார். அவர் தன் தாயை பழிப்போரை அழிக்க சாட்டை எடுக்கவும் தயங்க மாட்டார். தாய்ப்பாசத்திற்கு ஏங்கும் இயேசு சிலரின் வாய்ப்பாசத்திற்கு மயங்க மாட்டார். அவர் தன் தாயை பழிப்போரை அழிக்க சாட்டை எடுக்கவும் தயங்க மாட்டார். இப்போது தன் மகனை காசிற்கு விற்போரைக் கண்டு மாதா அழுகிறார். இப்போது தன் மகனை காசுக்கு விற்போரைக் கண்டு மாதா அழுகிறார். மாதாவின் அழுகையை நிறுத்தத்தான் மக்கள் எல்லாரும் மாதாவின் திருப்பாதத்தில் அமர்ந்து தொழுகிறார். இப்போது தன் மகனை காசுக்கு விற்போரைக் கண்டு மாதா அழுகிறார். மாதாவின் அழுகையை நிறுத்தத்தான் மக்கள் எல்லோரும் மாதாவின் திருப்பாதத்தில் அமர்ந்து தொழுகிறார்.
என்ன இருந்தாலும் மாதா கடவுளுக்கும் தாயல்லவா? என்ன இருந்தாலும் மாதா கடவுளுக்கும் தாயல்லவா? கருணைமிக்க இயேசு மாதாவின் சேயல்லவா? என்ன இருந்தாலும் மாதா கடவுளுக்கும் தாயல்லவா? கருணைமிக்க இயேசு மாதாவின் சேயல்லவா?